அதுக்கு பிறகு அல்லாஹு தஆலா மலக்குகள் அணி அணியாக நிற்கிற போது வருவான். வந்து அல்லாஹு தஆலா எல்லோரோடும் நேரடியாக பேசுவான். அவனுடைய நீதிமன்றத்தில் ஒவ்வொருவராக அவன் நிறுத்தி அவர்களோடு அல்லாஹு தஆலா பேசுகிற கட்டம் அடுத்த பயங்கரமான கட்டமாகும். அந்த நேரத்தில் மனிதன் மிகவும் சங்கடப்படுவான். ஏனென்றால் அவன் நன்மை செய்தவனாக இந்த உலகத்தில் உண்மையாளனாக இருந்திருந்தால் அவன் அல்லாஹ் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லுவான். இல்லை என்றால் வலதும் இடதும் பார்ப்பான். வலதும் இடதும் அவன் தேடியவை இந்த உலகத்தில் அவன் செய்த அநியாயங்கள், பாவங்கள், குற்றங்கள் எல்லாமே குவிக்கப்பட்டிருக்கும். இதை பார்த்து பயந்து போய் முன்னால் பார்ப்பான். முன்னால் மாயரா தில்கா வஜ்ஹிஹி இல்லன்னார், முன்னால் நரகம் இழுத்து கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்கும். நரகத்திற்கு எழுபதாயிரம் மூக்கணாங்கயிறுகள் இருக்கும். ஒவ்வொரு கயிற்றிலும் எழுபதாயிரம் மலக்குகள் நின்று அதை இழுத்து கொண்டு வருவார்கள். இதை அவனுடைய கண்களால் பார்ப்பான். நரகம் இறைந்து கொண்டு கொதித்துக் கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் சொல்லுவான், யா லைத்தனி கத்தம் துலி ஹயாத்தி, என்னுடைய இந்த வாழ்வுக்காக நான் உலகத்தில் முற்படுத்தி இருக்க கூடாதா என்று அந்த நேரத்தில் கை செய்தப்படுவான். இது ஒரு பயங்கரமான நிலை. அதற்கு பிறகு அல்லாஹு தஆலா தீர்ப்பு வழங்குவான். தீர்ப்பு வழங்கினால் அல்ஹம்துலில்லாஹ், இந்த உலகத்தில் உலகம் என்றால் என்ன என்று புரிந்து அல்லாஹ் சொன்னபடி உலக வாழ்க்கையை அமைத்துக் கொண்ட மனிதர்கள் சுவர்க்கம் செல்வார்கள். அவர்களுடைய ஈமானுக்கும் அவர்களுடைய அமல்களுக்கும் ஏற்ப அவர்களுடைய பிரவேசம், சுவர்க்கத்தின் பிரவேசம் அமையும். மின்னல் வேகத்தில் சுவர்க்கத்திற்குள் நுழையக்கூடியவர்கள், அல்லது ஒரு காற்று வேகத்திலே நுழையக்கூடியவர்கள், கண்ணிமைக்கிற நேரத்தில் நுழையக்கூடியவர்கள், ஒரு குதிரை வேகத்தில் நுழையக்கூடியவர்கள், இறுதி கட்டமாக ஒரு கூட்டம் தவழ்ந்து தவழ்ந்து பாலத்தை கடந்து சுவர்க்கத்திற்குள் நுழைந்து விடுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ். உள்ளே நுழைந்ததும் அவர்கள் சொல்லுவார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். அல்லாஹு தஆலா இதற்கு எங்களுக்கு வழிகாட்டவில்லை என்றிருந்தால் நாங்கள் இதற்குள் வந்திருக்க மாட்டோம். அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும் என்று மனதார் அவர்கள் அல்லாஹுவை புகழ்ந்து கொண்டிருப்பார்கள். அடுத்த பக்கம் பயங்கரம். இந்த உலகம்தான் எல்லாம் என்று நினைத்து வாழ்ந்தவர்கள் பாலத்தை கடக்க முடியாமல், அபு சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பாலத்தை பற்றி சொல்லும் போது, முடியை விட மென்மையான, வாளை விட கூர்மையான பாலம் அது. அந்த பாலத்தை கடக்க முடியாமல் தடுமாறும் போது அவர்கள் இழுத்து நரகத்தில் போடப்படுவார்கள். அப்ப நரகத்திற்குள் போனால் அதனுடைய நிலைமை மிக பயங்கரம். அப்ப இந்த வாழ்வை நாம் எல்லோரும் நம்பி இருக்கிறோம். இதுல நமக்கு டவுட்டே கிடையாது. இங்கே வெள்ளிக்கிழமைகள் ஜும்மாவுக்கு வரக்கூடியவர்களாக இருக்கலாம், பெருநாள் தொழுகைகளிலே கலந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கலாம், ஐங்கால தொழுகையில் ஈடுபடக்கூடிய மக்களாக இருக்கலாம். முஸ்லிம் சமுதாயத்தில் பள்ளிவாசலோடு மார்க்கத்தோடு ஓரளவுக்கேனும் தொடர்புள்ள மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்வு இருக்கிறது என்பதை நம்புகிறார்கள். அப்ப இந்த மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்வு இருக்கிறது என்று நம்பக்கூடிய மக்கள் இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது நல்ல நிலையில் பிரிந்துவிட வேண்டும் என்பதிலே அவர்கள் தெளிவாக இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், யுப்அஸு குல்லு அப்தின் அலா மா மாத அலைஹி.
ஒவ்வொரு அடியானும் எந்த நிலையில் மௌத்தாகிறானோ அந்த நிலையில் தான் மறுமையில் எழுப்பப்படுவான். ஒவ்வொரு அடியானும் இந்த உலகத்தை விட்டு பிரிகிற போது எந்த நிலையில் பிரிகிறானோ அந்த நிலையில் தான் எழுப்பப்படுவான். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சந்தர்ப்பங்களில் நமக்கு உணர்த்தி காட்டினார்கள். உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் இருக்கும்போது, அதாவது அவர்கள் ஹஜ் செய்து கொண்டிருக்கும் போது, ஒரு நபித்தோழர் அவருடைய வாகனத்தில் ஒட்டகம் அல்லது குதிரையிலே இருந்து கொண்டு ஹஜ் கடமையை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அப்போது அவருடைய வாகனத்திலிருந்து அவர் கீழே விழுகிறார். விழுந்து வாகனம் மிதித்து அவர் அங்கே மூத்தாகி விடுகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே சொல்லுகிறார்கள், இக்ஸிலூஹு பிமாஇன் வசித்ர், இப்ப மௌத்தாயிட்டார், இவரை குளிப்பாட்டும் போது நீங்கள் தண்ணீரை கொண்டும் இலந்த இலையை கொண்டும் இவரை குளிப்பாட்டுங்கள். வகஃபினூஹு ஃபீ சௌபைன், அல்லது இன்னும் ஒரு ரிவாயத்தில் ஃபீ சௌபைஹி, அவர் அணிந்திருக்கக்கூடிய அந்த ரெண்டு ஆடையிலும் இவரை கஃனிடுங்கள். இஹ்ராமாக அவர் அணிந்திருக்கக்கூடிய இரண்டு ஆடையிலும் அவரை நீங்கள் கஃனிடுங்கள். வலா துஹன்னிதூஹு, அவருக்கு நீங்கள் எந்த நறுமணமும் பூசிவிட வேண்டாம். இந்த இஹ்ராமோடு இருக்கிற ஒருவருக்கு நறுமணம் பூசக்கூடாது. அப்ப நறுமணம் எதுவுமே இவருக்கு நீங்கள் பூசி விடாதீர்கள். வலா துஹம்மிரூ ரஅஸஹு, இவருடைய தலையை நீங்கள் மறைத்து விடவும் வேண்டாம். இப்படி சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக ரீசன் சொல்கிறார்கள், ஃபஇன்னஹு யுப்அஸு யௌமல் கியாமத்தி முலப்பியா. அல்லாஹ் அக்பர். இவர் மறுமையிலே எழுப்பப்படும் போது லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்று தல்பியா சொன்ன நிலையில் இவர் எழுப்பப்படுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப அதுல தியரியாக சொன்னார்கள், ஒவ்வொரு அடியானும் எந்த நிலையில் மௌத்தாகிறானோ அந்த நிலையில் தான் அவன் எழுப்பப்படுவான் என்று சொன்னார்கள். இங்கே பிராக்டிக்கலாக அதை காண்பிக்கிறார்கள். ஹஜ்ஜிலே மௌத்தான அந்த நபித்தோழரை குளிப்பாட்டி கஃனிட்டு அவரை அடக்கம் செய்ய சொல்லும் போது இவ்வாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று வழிகாட்டி விட்டு சொல்கிறார்கள். ஃபஇன்னஹு யுப்அஸு யௌமல் கியாமத்தி முலப்பியன், மறுமையிலே இவர் எழுப்பப்படும் போது தல்பியா சொல்லக்கூடியவராக எழுப்பப்படுவார் என்று சொன்னார்கள். அதே போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹி அல்லாஹுடைய பாதையில் போராடுவதை பற்றி ஆர்வமூட்டுகிறார்கள். அதிலே கொல்லப்படக்கூடியவரை ஷஹீத் என்று சொல்கிறார்கள். அல்லாஹுடைய பாதையில் உண்மையிலே அல்லாஹுக்காக போராடி ஒரு மனிதன் மரணிக்கிற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இல்லா ஜாஅ யௌமல் கியாமதி வஜுர்ஹுஹு யஸ்அப். அவர் மறுமையிலே எழுப்பப்படும் போது அவருடைய உடம்பில் வெட்டப்பட்ட இடங்கள் இருக்கிறதே, காயங்கள், அந்த காயங்களிலிருந்து இரத்தம் வடிகிற நிலையில் தான் மறுமையில் எழுப்பப்படுவார்.
இந்த உலகத்தில் வெட்டப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டவர் அவருடைய உடம்பிலிருந்து காயங்கள் வடிகிற நிலையில் அவர் மௌத்தானார். எனவே மறுமையில் எழுப்பப்படும் போது அவருடைய உடம்பிலிருந்து அந்த காயங்களிலிருந்து இரத்தம் வடியக்கூடிய நிலையில் எழுப்பப்படுவார். அல்லவுனு லவுனு தமின். சில நேரம் டக்குன கேள்வி வரும் நமக்கு, இப்போ இரத்தம் வெளியாகக்கூடிய நிலையில் அவர் எழுப்பப்படுவார் என்றால் அது கொஞ்சம் சங்கடமாக இருக்கும் என்று. அப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லவுனு லவுனு தமின் வர்ரீஹு ரீஹு மிஸ்கின். அல்லாஹு அக்பர். அவருடைய அந்த இரத்தம் பார்க்கிறதுக்கு இரத்தத்தின் கலராக இருக்கும், ஆனால் அதிலிருந்து வரக்கூடிய வாடை கஸ்தூரி வாடையாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு மனிதர் இந்த உலகத்தில் எந்த நிலையில் மூத்தாகிறாரோ அந்த நிலையில் தான் எழுப்பப்படுவார். இந்த ஆசை நம்முடைய உள்ளங்களில் வர வேண்டும். நான் ஒரு நல்ல நிலையில் மௌத்தாக வேண்டும். உஹது யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த உஹது யுத்தத்தில் ஒரு ஒருவரை பார்க்கிறார்கள். அவருடைய பேர் அம்ரு இப்னு சாபித் இப்னு வக்ஷ். இவரை பார்த்தால் இவர் இஸ்லாத்தில் கடும் எதிரியாக இருந்தவர். இந்த உஹது வரைக்கும் இஸ்லாத்தில் கடும் இஸ்லாத்தை கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு மனிதராக இருந்தவர். இவர் பனு அப்துல் அஷ்ஹல் என்ற கோத்திரத்தைச் சேர்ந்தவர். இவர் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார், அதாவது குற்றுயிராக இருக்கிறார், உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிறார் யுத்தம் முடிந்த பிறகு. அவரிடம் போய் எதற்காக நீங்கள் இங்கே வந்தீர்கள்? அதாவது பனு அப்துல் அஷ்ஹல் கோத்திரத்திற்கு சார்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பழி வாங்குவதற்காக நீங்கள் வந்தீர்களா, அல்லது இஸ்லாத்தின் மீது ஆசை கொண்டு நீங்கள் வந்தீர்களா என்று கேட்கப்பட்ட போது அவர் சொன்னார், பல் ரக்பத்தன் ஃபில் இஸ்லாம், நான் இந்த இங்கே வந்ததே இஸ்லாத்தின் மீது ஆசைப்பட்டுதான். அஸ்லம்து, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். வகாத்தல்து ஹத்தா அசாபனி மா தரவுன், நீங்கள் பார்க்கிற இந்த நிலைமையில் நான் இருக்கும் வரைக்கும் எனக்கு நான் யுத்தத்திலே போராடினேன். இப்போ உயிருக்கு நான் போராடி கொண்டிருக்கிற இந்த நிலை ஏற்படுகிற அளவுக்கு நான் போராடி கொண்டிருந்தேன். அப்போ கூட அப்படியே நிற்கிறாங்க. ஃபலம் எப்ரஹு ஹத்தா மாத், அவர் மௌத்தாகும் வரைக்கும் அந்த நபித்தோழர்கள் அவர்களை சூழ நிற்கிறார்கள். இந்த செய்தியை போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லுகிறார்கள். யா ரசூலுல்லாஹ், இந்த அம்ர் இப்னு சாபித் இவ்வாறு யுத்தத்திலே கலந்து கொண்டு கடைசி நேரத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் போது நாங்கள் அவரோடு உரையாடினோம். அவர் நான் இஸ்லாத்தின் மீது ஆசை கொண்டு இஸ்லாத்திற்கு வந்தேன், நான் வந்து இந்த நிலை வரும் வரைக்கும் போராடினேன் என்று சொன்னார் என்று அப்படியே செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்னபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னஹு லமின் அஹ்லில் ஜன்னah. அல்லாஹு அக்பர், அவர் சுவர்க்கவாசி என்று சொன்னார்கள்.
இவரை பற்றி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களிடத்தில் கேட்பாங்க எப்படின்னால், அஹ்பிரூனி அன் ரஜுலின் தஹலல் ஜன்ன வலம் யுஸல்லி லில்லாஹி ஸலா. அல்லாஹ்வுக்காக ஒரு தொழுகை கூட தொழாமல், அல்லாஹ்வுக்காக ஒரு தொழுகை கூட தொழாமல் சுவர்க்கம் சென்ற அந்த நபித்தோழரை எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்பார்கள். அப்ப தெரியும் என்று சொன்னால் ஓகே, தெரியான்னு சொன்னால் இந்த வரலாற்றை அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். ஒரு சுஜூது கூட அவர் செய்யல, தொழுகை கடமையாக்கப்பட்டிருந்தது, ஆனால் ஒரு சஜிதா கூட செய்யவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை சுவர்க்கவாசி என்று சொல்லுகிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இப்படி அன்புள்ள சகோதரர்களே, எந்த நிலையில் நாம் மௌத்தாகிறோமோ அந்த நிலையில் தான் நாம் எழுப்பப்படுவோம். அப்போ நம்முடைய நிலை நல்ல நிலையாக இருக்க வேண்டும். நம்ம ஆசைப்படணும், நான் சுஜூது செய்கிற நேரத்தில் மௌத்தாகணும், நான் குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிற நிலையில் மௌத்தாகணும், நான் துவா கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் மௌத்தாகணும், நான் ஹஜ்ஜிக்கு போய் கஅபத்துல்லாவை தவாப் செய்து கொண்டிருக்கிற நிலையில் நான் மௌத்தாகணும், நான் அரஃபாவில் மௌத்தாக வேண்டும். இப்படி ஒரு ஆசை நமக்கு வர வேண்டும். நான் தௌபா செய்திருக்கிற நிலையில் மௌத்தாக வேண்டும் என்று. இப்போ இந்த ஆசை நம்மிடத்தில் இருந்தால் நிச்சயமாக நம்முடைய இறுதி முடிவு நல்ல முடிவாக அமையும்.